அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நேற்றோடு 283 நாட்களை அடைகிறது பாலஸ்தீன மீட்பு போர். இந்த மீட்பு போரின் போது நெதன்யாகுவுக்கு விரக்திக்கு மேல் விரக்தி. இந்த விரக்திகளெல்லாம் அந்த பிணந்தின்னும் கழுகு காசாவில் உள்ள அகதிகள் முகாம்களுக்கு மேல் அமெரிக்காவினுடைய தடை செய்யப்பட்ட JDAM MK84 என்ற குண்டுகளை வீசி அப்பாவிகளை, பெண்களை, குழந்தைகளை பலியெடுக்கிறது. ஆனால் நேற்று அமெரிக்காவினுடைய இஸ்ரேலுடைய தளபதி, அவருடைய வார் மினிஸ்டர் யோ கேலண்ட், ஹர்சி கல்வி ரெண்டு பேரும் ஆயுதங்களே இல்லை, சண்டை போடுவதற்கு ஆளும் இல்லை என்று ஓங்கி முழங்கி இருக்கிறார்கள். இது நெதன்யாகுவுக்கு உரைக்குமா என்று தெரியவில்லை. இவங்க ரெண்டு பேருமே நெதன்யாகுவுக்கு எதிராக இருக்கிறார்கள். 500 ஆயுதம் தாங்கிய டாங்கிகளை இதுவரை இழந்திருக்கிறோம். செல்டா M18, M113 என்ற வகை டாங்கிகளை இழந்திருக்கிறோம். D9 வகை புல்டோசர் கம்ப்ளீட்டாக காலி. அதன் பிறகு APC என்ற ஆர்மர்டு பர்சனல் வெஹிக்கிள் அவையும், அதாவது இஸ்ரேலிய இராணுவத்தை ஏற்றி செல்லுகின்ற அவையும் அழிக்கப்பட்டிருக்கின்றன. ஆக 2025 வரைக்கும் நன்றாக கவனிக்க வேண்டும். 2025 வரைக்கும் இஸ்ரேலிய இராணுவம் மெர்காவா 4 வகை, மெர்காவா 4 வகை டாங்கிக்கு பின்னால் ஒளிந்து போக முடியாது. உங்களை APC என்ற ஆர்மியினுடைய வாகனத்தில் ஏற்றி செல்ல முடியாது. அதாவது integration of these vehicles with army is not possible என்று அறிவித்திருக்கிறார். உங்களை பாதுகாப்பாக டாங்கியை பின்னாடி கொண்டு போய் அங்கே தாக்குதலை நடத்துறது இனிமேல் நடக்காது. எப்போ வரைக்கும்? 2025 வரைக்கும். அதில் இன்னொரு செய்தி அடங்கியிருக்கிறது, 2025 வரைக்கும் இவர்கள் யுத்தத்தை திட்டமிடுகிறார்கள் என்று. ஏன்னா காசா ஒரு பெரிய நாடு, பல தீபகற்பங்களை கடந்து பல கடல்களை கடந்து இருக்கக்கூடிய ஒரு நாடு.
இஸ்ரேல் ஒரு சின்ன நாடு, அதற்கு உதவிக்கு வருவார் யாரும் இல்லை. இந்த நிலையில் ஒரு நீண்ட யுத்தம்தான் அதற்கு தீர்வு என நினைக்கிறார்கள். முட்டா பயக்களை ஜபாலியால இருந்து 4 தடவை, சுஜேயாவில் இருந்து 3 தடவை, கான் யூனிஸ்ல இருந்து 3 தடவை, ரஃபால இருந்து இப்போ 3 தடவை வெளியேறியாச்சு. கொஞ்சம் பேரை சாவுறதுக்கு ஆளை விட்டுட்டு வந்திருக்கேன், அவ்வளோதான். இப்போ எங்கள்கிட்ட டேங்க் இல்லை, 2025 வரைக்கும் ஒன்றும் இல்லை. என்னையா பெரிய நாடு, 75 வருஷமா உனக்கு வேலையே இதானே. உலகம் முழுவதும் உன்னுடைய இராணுவத்தினுடைய ஆயுதங்களை உற்பத்தி செய்கின்ற ஃபேக்டரிஸ், ஆலைகள் உலகம் முழுவதும் இருந்து, ஏன் பல்கலைக்கழகங்களில் இருந்து அமெரிக்கானுடைய சிட்டி கவுன்சில் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு மாநகரில் இருக்கக்கூடிய அவைகளும் உனக்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டு. அது அல்லாமல் 3.8 பில்லியன் 8 பில்லியன் டாலரை வருஷந்தோறும் உனக்கு அள்ளி கொட்டுது. இப்போ இந்த கேப்லேயே ஆயிரக்கணக்கான பில்லியன் டாலரை உனக்கு கொட்டியாச்சு. அதுக்கப்புறம் இப்படி வெறுங்கையோடு நிற்கக்கூடிய நீ உனக்கு யுத்தம் ஒரு கேடா என்று கேட்க தோன்றுகிறது. ஆனால் அவனால் முடிந்ததெல்லாம் அமெரிக்கா தந்த பாம்களை கொண்டு அமெரிக்கானுடைய விமானங்களை இயக்கி அப்பாவிகள் மீது குண்டு போடுவது. என்ன டனல்ஸ் அழிச்சிட்ட, என்ன இவங்களை அழைத்து செல்லப்பட்டவர்களை கூட்டிகிட்டு வந்துட்ட, என்ன ஹமாஸை அழிச்சிட்ட, இன்னும் வீரியமாக நின்று சண்டை போடுவான். உனக்கிட்ட தான் ஆயுதம் இல்லைங்கிற, அவனுக்கு எல்லாம் எங்கே இருந்து ஆயுதம் வருதுன்னே தெரியாது. இப்போ நீ ஒரு பெரிய சரண்டர் ஆனால ரஃபா கிராசிங், பிலாடெல்பியா அந்த ரெண்டுலையும் எகிப்தே நீ கையில் எடுத்துக்கோ, கீழே ஒரு சோறை கட்டு, அது வழியாக தான் உணவு வருது, அது வழியாக தான் ஆயுதம் வருதுன்னு என்ன முட்டா பயகளா நீ இப்படியெல்லாம் செய்வான்னு தெரியாம யுத்தத்தில் இறங்கினார்கள். அது அவங்க அவர் ஆண்டோனியோ குட்ரஸ் சொன்னது மாதிரி மூச்சு திணற வச்சு விட்டார் அந்த மக்களை. ஆயுதத்தை எடுப்பதை தவிர வேறு வழி இல்லை என்று ஆக்கிவிட்டால் இப்பொழுது வாங்கி கட்டுகிறாய். நேற்றும் ரஃபால முந்தாநாள் நடந்தது போல ஒரு 2 தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இவங்க ஹெலிகாப்டர் வந்து பறந்து பறந்து எடுத்துட்டு போகுது. இப்போ இந்த ரெஸ்கியூன்னு சொல்லக்கூடிய மீட்புக்கு வரக்கூடிய ஹெலிகாப்டர்களையும் தாக்கி கொண்டிருந்தார்கள். நேற்று அபு உபேதானுடைய அறிக்கையில் அவர்கள் தாக்குதலை நடத்திவிட்டு சேஃபாக தங்களுடைய இடத்துக்கு வந்து அப்புறம் வீடியோவை எடிட் பண்ணி போட்டாங்க. எவ்வளோ வசதியாக இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு அதே போல் நெட்சாரிம், எனக்கு அது ஒரு ஜங்ஷன், நான் அதில் இருந்துகிட்டு காசா இந்த பெரிய நாட்டை நான் ஆட்சி செய்து விடுவேன், என்னுடைய இராணுவம் எந்த வகையிலும் வராது அப்படின்னு. அது இப்போ பாலஸ்தீன் இஸ்லாமிய ஜிஹாது கையில் இருக்கு. அந்த பிள்ளைகள் நாங்கள் இதை பார்த்துக்கிட்டோம்னு பார்த்துக்கிட்டோம், போராளிகளுக்கு அதாவது ஹமாஸுக்கும் மற்றவர்களுக்கும் நீங்கள் மற்ற இடத்த பார்த்துக்கிடுங்கன்னு கொடுக்குறோம். அந்த அளவுக்கு அவர்களுடைய படைப்பிரிவுகள் வேலை செய்கின்றன. அடுத்தது என்னுடைய பார்வையில் நேற்று தல்லல் ஹவா நெய்பர்ஹுட்டில் அதாவது டல்லல் ஹவ்வாங்கிற இதில் தான் இப்போ ஒரு மாசமாக பெரிய யுத்தம் நடக்கும். ரெண்டாவது உலகப்போர் ஜெர்மனிக்கும் இதுக்கு நடந்த ரஷ்யாவுக்கு நடந்தது போல ஒரு பெரிய யுத்தம் அங்கே நடக்கும். ரெண்டு நாடுகள் மோதாத குறையா மோதி அங்கே இருந்து ஓடினேன். இப்போ ரெண்டு முறை ஓடிட்டேன். இப்போ மூணாவது முறை பிணங்களை ஹெலிகாப்டரில் எடுத்துகிட்டு போகிறேன். அப்போ இந்த தோல்விகளை பார்க்கும் போதெல்லாம் எங்களிடத்தில் ஆயுதம் இல்லை, 2025 வரைக்கும் உங்களுக்கு மெர்காவா 4 வகை டேங்கு, செல்டா M113, ஐபரை APC இதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லும்போது இதை யோடியோத் அஹர்நாத் என்ற இஸ்ரேலிய மீடியா வெளியிட்டிருக்கிறது. இந்த மீடியாவை பற்றி நான் சொல்லியிருக்கேன். தியேட்டர் ஹிசல் காலத்திலிருந்து எழுதி எழுதிய வளர்த்தவங்க சியோனிசத்தை. அடுத்தது இஸ்ரேல் நேற்று ரஃபால சில ஃப்ரெண்ட்லி ஃபயர், யாரையோ நினச்சிட்டு யாரையோ கொண்டு இருக்கானோ அது நடந்திருக்கு. இப்போ அது அவங்களுக்கு ரொம்ப பழகி போச்சு. உடனே ஒரு இன்வெஸ்டிகேஷன் சொல்லணும். நேற்று என்னன்னா அந்த விசாரணையை ஆர்டர் செய்யவில்லை. அடுத்தது யார் நெதன்யாகு இந்த இதில் இருந்து காசா பகுதியிலிருந்து ஓடி போயிட்டான் பாருங்க. ஓடி போய் மியான்மியில் உட்காந்துட்டு இருக்கான். யாரு? நெதன்யாகு. தன்னோட குடும்பத்தை சேஃபாக வச்சிருக்கேன். நீ ஒரு ஆம்பளையா? தன்னுடைய குடும்பத்தில் 132 பேர் இறந்த பிறகும் போர்க்களத்தில் நிற்கிறார். இன்னைக்கு டெய்ஃபை பற்றி பேசுறீங்க. நேற்று அவரை படம் போட்டு காட்டுறாங்க. கொஞ்சம் டாலரோ ஏதோ ஒரு கரன்சியை கையில் வச்சுக்கிட்டு யாருக்கெல்லாமோ எண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அவர் பத்திரமாக இருக்கிறார். அவர் எல்லாத்தையும் எல்லா போரின் எல்லா போக்குகளையும் கண்காணித்து கொண்டிருக்கிறார். நத்தியானுடைய அறிக்கை, கேலண்டோடைய அறிக்கை, இதையெல்லாம் பார்த்து சிரித்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். அப்போ நீ வந்து ஒரு படுகொலை நடத்துவதற்கு செய்த ஒரு வேலை. அவங்க இஸ்மாயில் ஹனையா நினைச்சிருந்தா அவருடைய குடும்பத்தை டனல்ஸுக்குள்ளால வச்சிருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச பெரும்பான்மையான கமாண்டர்லாம் டனல்ஸுக்குள்ளால தான் இருப்பாங்கன்னு நினைக்கேன், சுரங்கப்பாதைக்குள்ளால தான் இருப்பாங்கன்னு நினைக்கேன். ஆனால் பீச் ஓரத்தில் தன்னுடைய அந்த அகதிகள் முகாமில் ஏதாவது அவருக்கு குடும்பம் இருந்தது. 132 பேரை இந்த யுத்தத்தில் இழந்திருக்காரு. அப்படி இருந்தும் என்னுடைய குடும்பத்தவர் மற்றவர்களிடந்து வித்தியாசமானவர்கள் அல்ல, நாங்களும் உங்களில் ஒருவர், தினம் தினம் 50 இப்போ 80 90ன்னு தெரிய அவர்களில் உள்ளவர்கள் தான் என்று அறிவித்த அந்த மகன் எங்கே? மியாமியில் போய் ரொம்ப பத்திரமா உட்காந்துட்டு அங்கே கத்தரும் ஈரானும் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனா.
நல்லது, இது கத்தரு காதில் உழணும். இஸ்ரேலுடைய படை தளங்களையும் அமெரிக்கானுடைய தளங்களையும் தூக்கி வெளியே வீசணும். ஆனால் அதை செய்ய மாட்டாங்க. ஆனால் இப்போ காசாவுக்கு பணம் கொடுக்குறாங்க. லெபனான் அரசாங்கத்துக்கு, யெமன் அரசாங்கத்துக்கு பணம் கொடுக்குறாங்க. குறைஞ்சபட்சம் அவங்களால முடிஞ்சதை அதையாவது ஒழுங்காக செய்யட்டும். லேசாக அமெரிக்கா நகர்ந்தா ஓடி போயிடுவானோ. அடுத்தது ஸ்காட் ரிட்டர் என்பவர் நேற்று எல்லா ஆங்கில பத்திரிகைகளுக்கும் ஒரு கட்டுரையை எழுதி அனுப்பியிருக்கிறார். அதில் இஸ்ரேல் is destroyed. எப்படி தெரியுமா? வெறும் இராணுவ ரீதியாக அல்ல, பொருளாதார ரீதியாக, சமுதாய ரீதியாக, மக்கள் மனதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சஞ்சலங்கள், பீதி, இவற்றால் ஏற்படுகின்ற வாழ முடியாதவர்களாக வெஸ்ட் பேங்கில் ஓரளவுக்கு நிம்மதியாக இருந்தவர்களுடைய வாழ்க்கையும் நாசமாக போனதே. இப்போ இவ்வளவுத்தையும் நீங்க பார்த்தா ஸ்காட் ரிட்டர் அவர்களாம் இவனுக்கு விரக்தி தான் வரும். இன்னும் அதிகமாக அமெரிக்கா கொடுத்த குண்டுகளை போடுவான். அடுத்து நேற்று ரமலா டெல்லவி இப்பெல்லாம் இறங்கி அடிக்கிறான். ஒருதன் நின்று மணிக்கூர் கணக்கில் சண்டை போடுறான். கொஞ்சம் இராணுவத்தை வீழ்த்தி விட்டு அவன் என்ன செய்யறான், காயம், அவன் இறந்து போகிறான். இப்படி நேற்று ரமலால இதுல அவசரத்துல சுட்டதுல செட்லர்ஸுக்கு மேல சுட்டுட்டான். யாரு? இஸ்ரேலிய இராணுவத்தினர் வந்தேரிகள் மீது சுட்டு காயம்பட்டு இருக்கிறார்கள். இங்க 2 சஹீது, அங்க ஒரு 6 பேர், 6 இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டு இருக்கிறார்கள். கில்கிலா, துக்கரம், அதே போல ஜெனின், இங்க எல்லாம் சண்டை போடுகிறாங்க. அவங்க வேற வழி இல்லை, அவங்க பதுங்கி இருக்கிறதுக்கு இடம் இல்லை. இப்போ அங்கேயும் பில்டிங்கெல்லாம் இடிக்க ஆரம்பிச்சிட்டான். யார் யாரெல்லாம் இளைஞர்கள் இருக்கிறார்களோ அவர்களை கைது செய்யான். இப்படி தப்பிச்சு போய் சண்டை போடுபவர்களுடைய வீடுகளை அடையாளப்படுத்தி இடித்து கொண்டு இருக்கிறான். அங்கேயும் நிறைய சேதங்கள், இறப்புகள் வந்து கொண்டு இருக்கிறது. இந்த காசா ஹெல்த் மினிஸ்ட்ரி அதை சேர்க்குதா என்னன்னு தெரியல. ஆனால் பல சர்வதேச நோக்கர்கள் அதை கணக்கில் வைத்து கொண்டே இருக்கிறார்கள். அப்புறம் இங்க வாங்க, ஹிஸ்புல்லாக்கு 50 ராக்கெட்டு நேற்று 50 ராக்கெட்டு அப்பர் கலியிலுக்கு போயிருக்கு. அங்கே அப்பர் கலியில 1 லட்சம் பேரை வச்சிருக்கான் பாரு, அதை கொஞ்சம் கொஞ்சமாக தின்னுட்டு இருக்கான். அடுத்தது எத்து அண்ட் மலேசியாங்கிற இடத்துல ரம்யால நேற்று நடந்த ஸ்பை எக்யூப்மெண்ட்டை தாக்கினது இன்னும் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. பிர்னெட் பேரக்ஸு அதை வந்து அதனோட அவுட் போஸ்ட்டை டெஸ்ட்ராய் பண்ணதை டைம்ஸ் ஆஃப் இந்தியா 1 மணி நேரம் போட்டு காட்டுறான், எரிஞ்சுக்கிட்டே இருக்குன்னு. அடுத்தது ஹிரத் சுமோகா வழக்கமாக தாக்கக்கூடிய இடம், அல் காலிசா என்ற இடம், இவற்றையெல்லாம் நேற்று தாக்கி இருக்கிறார்கள் அவர்கள். ஆனால் இஸ்ரேல் சும்மா இருக்கல. நீங்கள் ஒரு வழியில் பார்த்தா இஸ்ரேல் தன்னுடைய லெபனான் தாக்குதலை தொடங்கிவிட்டது என்றே தெரிகிறது. நேற்று இஸ்ரேல் 6 இடத்தில் தாக்கி இருக்கிறது. 3 பேர் ஷஹீதாயிருக்கிறார்கள், 3 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். அந்த இடம் பெலிடா டவுன் என்ற ஒரு டவுனை நோக்கி போயிருக்கு. இஸ்ரேல் வந்து பார்டரில், லெபனான் பார்டரில், அதாவது வடக்கு இஸ்ரேலு தெற்கு லெபனானில் ஆர்மியை கொண்டு வச்சு நகர பார்த்துருக்கு. நேற்று அதை அடிச்சையில் தான் அதுக்கு நிறைய ஹிஸ்புல்லா அடிச்சையில் தான் நிறைய நஷ்டம். அப்போ என்ன தெரிகிறது? தரை வழியாக லெபனானுக்குள்ளாலும் போவதற்கான முயற்சிகள் நடக்கின்றன. அதே நேரத்தில் சிரியாவில் டமாஸ்கஸில் 2 இடத்துல தாக்குதல் நடத்தியிருக்கிறது. ஆக இஸ்ரேல் லெபனானோடு சண்டைக்கு போகவில்லை என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றுதான் நான் கருதுகிறேன். நான் ரஃபாக்கு போகிறோம், அமெரிக்காவுக்கு பிளானை கொண்டு போகிறோம், கிரேட் பிரிட்டனுக்கு பிளானை கொண்டு போகிறோம்னு சொல்லும்போதெல்லாம் நான் சொன்னேன், ரஃபால தாக்குதலை ஆரம்பிச்சிட்டான், வான்வழி தாக்குதல் தொடங்கப்பட்டு விட்டது. ரஃபால போன பிறகு ஒரு வாரம் கழிச்சு தான் நாங்கள் ரஃபாக்கு போகிறோம்னு அறிவித்தான். அதுபோல இப்பொழுது லெபனான் பார்டரில் யுத்தம் தொடங்கிவிட்டது என்று நான் நம்மளுடைய கணிப்பு சொல்லுகிறது. அதே போல் நேற்று பிரினெட் பேரக்ஸுங்கிற இடத்தை ஹிஸ்புல்லா தாக்கி தகர்த்து இருக்கிறது. இந்த ஏரியா சஃபத்துங்கிற ஏரியா, இதெல்லாம் பார்டர் லைன். அப்போ கலீலில இருந்து அங்கேயும் படைகளை நகர்த்தி இருக்கிறார்கள் என்றுதான் தெரிகிறது. அடுத்தது ஹவுதீஸ். ஹவுதீஸ் வந்து நேற்று 6 ஷிப்பை அடிச்சிருக்காங்க. அதில் வரையிட்டு காட்டப்பட வேண்டிய வரலாற்று நிகழ்வு என்னவென்று சொன்னால், USS Mason என்ற பெரிய யுத்த கப்பல் பயங்கரமாக எப்படியாவது மெடிட்டரேனியன் சீலிலிருந்து தப்பிச்சு வந்துவிட வேண்டும் என்று தத்தளித்து கொண்டிருந்த நேரத்தில் நேற்று 6 ட்ரோன்ஸ் வழியாக அதை தாக்கி இருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய எல்லா நியூஸ் பேப்பரும் ஏயா அவ்வளோ பெரிய போர் தளத்தை, அது வந்து கப்பல்னு சொன்னால் இவனுக்கு அதெல்லாம் பேஸு, மேலே இது நிற்கலாம், ஏரோப்ளைன் நிற்கலாம், வார் யுத்தத்துக்கு பயன்படுத்தக்கூடிய விமானங்கள் நிற்கலாம், அதுக்கு கீழே கப்பல் படை இருக்கும், காலால் படை இருக்கும், எல்லாம் இருக்கும். நினைச்சா கொண்டு ட்ரா பண்ணுவோம் ஆட்களை சண்டை போடுறதுக்கு. அப்படி இருந்த அந்த தளம் நேற்று தத்தளித்து கொண்டு இருக்கிறது. அதை திரும்ப எப்படியா காப்பாற்றி கொண்டு வாருங்கள் என்ற குரல் அமெரிக்காவினுடைய தளபதிகளிடம் இருந்து வந்திருக்கிறது. அது அடுத்தால யூகேயும் யூஎஸும் அவங்களுக்கு என்ன செய்யும், இந்த ஹொடைடா தான் ஒரு ஏரியா தெரியும், அங்கே தான் ராக்கெட் லான்ச்சிங், ட்ரோன்ஸ் லான்ச்சிங், அதாவது ராக்கெட்டை ஏவுகிற தளம், ட்ரோன்ஸுகளை அனுப்புகிற தளமெல்லாம் இருக்கிறது என்று நம்புகிறார்கள். அதை தாக்கி இருக்கிறார்கள். அதே போல் டேங்கர் சாய்ஸ் லியோன் என்பதை தாக்கியிருக்கிறார்கள். அது இஸ்ரேலுக்கு சொந்தமானது. அது தாக்குதலில் அமிழ்ந்து கொண்டு இருக்கிறது கடலில். ஆனால் எந்த உயிர் சேதமும் இல்லை. இன்னொரு ஷிப்பை தாக்கியிருக்காங்க. அதை வந்து பிரிட்டிஷ் மேரிடைம் அந்த பாதுகாப்பு இது சொல்லுது. ஆனால் அந்த கப்பலுக்கு மேலே வந்து உழலை, வேறு இடத்துல தான் விழுந்தது. அதுவும் எண்ணெய் ஏற்றி சொல்லுகின்ற ஆயில் டேங்கர். இப்படி எல்லா தளத்திலும் தனக்கு ஏற்படுகின்ற இந்த அடியால் வருகின்ற விரக்தியால் என்ன ஆகும்னா, காசாவில் இருக்கின்ற அப்பாவிகளைத்தான் குறிவைப்பான். இப்போ என்ன சொன்னானா, என்ன சொல்றான்னா, நீங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு வர்றதுக்காக தான் நான் அந்த தாக்குதலை நடத்துறேன்னு அவங்க சொல்லிட்டாங்க. 75 வருஷமா இது நடக்கு, 75 வருஷமா அப்பாவி பெண்கள் குழந்தைகள் எல்லாம் தாக்கப்படுகிறார்கள். லட்சக்கணக்கில் எங்களுடைய மக்கள் உலக நாடுகளிலே சென்று அகதிகளாகவும் அனாதைகளாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இனி அதற்கு நாங்கள் இடம் தர மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். சவுதி சர்வதேச நிகழ்வுகளில் நேற்று சிரியாவையும் துருக்கியும் ஃப்ரெண்ட்லி ஆகிறாங்களாம். எப்படி இருக்கு பாருங்க, ரெண்டு முஸ்லீம் நாடு, அவங்க இப்போதான் ஃப்ரெண்ட் ஆகிறாங்களாம். எர்துகான் கூப்பிட்டா நான் போவோம்னு சிரியாவினுடைய ஆட்சியாளர் இந்த பஷருல் அசது சொல்லுகிறார். அவ்வளோ பெரிய சண்டையை ஏற்படுத்தி வச்சிருந்தான். இப்பந்தான் கொஞ்சம் இது வருது. இதில் எல்லாம் முத்தாய்ப்பாக ஒரு அறிவிப்பு நேற்று ஈரானில் இருந்து வந்திருக்கிறது. ஈரானில் இப்பொழுது தேர்ந்தெடுக்கப்பட்ட பெகிஷ்கியான் ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார். காசா பகுதி மக்களே, போராளிகளை உங்களை தனித்து விடவே மாட்டோம், நாங்கள் எல்லா நிலையிலும் உங்களோடு இருப்போம் என்று. இது புரோவெஸ்ட்னு எழுதிட்டு இருந்தவங்களுக்கு, அதாவது மேலே நாடுகளுக்கு சாதகமான ஆட்சியாளர் வந்து அமர்ந்து விட்டார் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு மரண அடியாக இருக்கிறது. இப்படி எல்லாம் அதே போல யூகேனோட கெர்ஸ்டாமர் உடனேயே நத்தியானுவுக்கு ஐசிசி வாரண்டை பிடிச்சி கொடுத்து அவரை உள்ள தள்ளணும்னு அரசு கைது செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இது பைடன் வந்து அவரை தனியாக சந்தித்து, நீ வந்து அந்த அரெஸ்ட் வாரண்டை எதிராக போட்ட அதை தாமதப்படுத்தணும் போட்ட ரிக்வஸ்ட் எடுக்கக்கூடாதுன்னு அவர் இப்போ எல்லாத்தையும் தாண்டி அவன் ஜெனோசைடு தான் பண்ணிக்கிட்டு இருக்கான், கூட்டுப்படுகொலை தான் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனை பிடிச்சி உள்ளே போடுங்க என்ற லெவலுக்கு வந்திருக்கிறார். இனி என்னென்ன நடக்கிறது என்பதையும், இஸ்ரேலின் விரக்தி எப்படியெல்லாம் வெளிப்படுகிறது, போராளிகளுடைய ஒழுங்கான சீரான முன்னேற்றம் எப்படி இருக்கிறது என்பதை உங்களுக்கு எடுத்துச் சொல்கிறோம். இணைந்திருங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.